நரிப்பயிறு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா வாங்க. நாங்கள் டிமார்ட் போயிருந்தோம். அப்போ எதிர்ச்சியாக வந்து இந்த நரிப்பயிரை பார்த்தோம். அப்போ உடனே வந்து சின்ன வயசில் வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னா வந்து வீட்டில் இருக்க ஆத்தா வந்து இந்த நரிப்பயிர் லட்டு தான் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப்பு நரிப்பயிர் எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா அதை வந்து காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை ஏன் வந்து தண்ணியில் கழுவுறோம் அப்படின்னா, இப்போ இதை அந்த நரிப்பயிர் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஏதாவது கெமிக்கல் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நல்லது குழந்தைங்களுக்கு கொடுக்குறக்கெல்லாம். இப்போ வந்து சைடில் வந்து மண்டவெல்லம் வந்து துருவி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து நல்லா காஞ்சிருச்சு நரிப்பயிறு. வாங்க வந்து அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு கப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மெதுவாக சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக மாற வரைக்கும் அதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள் எப்படி வந்து வறுக்கிறேன் அப்படிங்கிறது. இப்போ வந்து எப்படி நேரம் ஆக ஆக வந்து பொன்னிறமாக மாறுறது தெரியும். பாருங்கள், நல்லா வந்து பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து கொட்டி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, சைடில் வந்து ஒரு பாதாம் 10 பாதாமும் முந்திரியும் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டையும் வந்து பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து ரொம்ப நல்லது, இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து எடுத்து வச்சுட்டு அதை வந்து சைடில் வச்சுட்டு ஆற வச்சிடலாம். இப்போ வந்து நரிப்பயிர் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் வந்து நரிப்பயிரை வச்சுட்டு நல்லா வந்து பல்ஸ் விட்டு நல்லா மாவு வந்து நல்லா நைஸ் ஆகிற வரைக்கும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் தெரியும், நல்லா வந்து மாவு எடுத்து வச்சுருக்கிற பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் வந்து நிலக்கடலை வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அதுவும் நல்லா மாவாக வந்து வந்துடும். இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற நரிப்பயிறு மாவும் அதுக்கப்புறம் துருவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மண்டவெல்லம். நான் வந்து ஒரு கப்பு நரிப்பயிருக்கு 3/4 கப்பு மண்டவெல்லம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். போதும், இதுவே வந்து கரெக்டாக இருக்கும் இனிப்புக்கு. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா வந்து சூப்பராக வந்து உருண்டை பிடிக்க வரும். எல்லா இடத்துலையும் நெய் படுற மாதிரி ஊற்றுனதுக்கப்புறமா உருட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நரிப்பயிர் லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் கொடுங்க. 10க்கு இந்த ரெசிபிக்கு எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.